சட்டப்பேரவை மாதிரி பல்வேறு ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் வந்திருக்கு சில நல்ல தீர்மானங்களையும் குறிப்பாக இன்றைக்கு வார்த்தையை எடுக்கணும் சொல்லி நான் வெறும் வார்த்தை விளையாட்டினால் சமத்துவம் வந்துவிடாது ஏனென்றால் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த போதும் சமத்துவபுரம் கொண்டு வரப்பட்டது ஆனால் சமத்துவபுரம் வந்ததற்கு பின்பாக ஜாதிய கொடுமைகள் தமிழகத்தில் மாறிவிட்டதா இந்த ஆட்சி பட்டியல சமூகத்திற்கு எதிரான கொடுமைகள் அதிகமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது வேங்கை வயல் மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் இவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் நடைபெற்றிருக்கிறது அதனால் வெறும் வார்த்தை விளையாட்டிலே கவனத்தில் வைக்காமல் நான் பேசுகின்ற பொழுது குறிப்பிட்டேன் நூறு ஆண்டுகளை தொட்டிருக்கின்ற ஆர் எஸ் எஸ் இயக்கம் ஆக்கப்பூர்வமாக தீண்டாமைக்கு எதிராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறது ஆர் தலைவர் திரு மோகன் பாகவத் அவர்கள் நூற்றாண்டு விழா செய்தியாக இந்த நாட்டிற்கு சொல்லியிருப்பது ஒவ்வொரு கிராமத்திலேயும் அத்தனை சமுதாயத்திற்கும் பொதுவான வழிபாட்டு தலங்கள் மயானம் பொதுவான நீர்நிலை இந்த இலக்கணை நோக்கி ஆர் மட்டுமல்ல ஆர் எஸ் எஸ் ஐடியாலஜியில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை இயக்கங்களும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் இதையே எங்களுடைய அரசியல் செய்தியாகவும் பாஜக எடுத்து